Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 8, 2024 நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்தான விரிவான அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 10ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 25ஆம் தேதிக்கு இடைப்பட்ட 2 வாரங்கள்ல மீண்டும் தீவிரமடைந்து அடுத்தடுத்த சுற்றுகள்ல தமிழகத்துல மழைப்பொழிவு கொடுக்கிருக்கு. அதே போல அதில் குறிப்பாக நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 11ஆம் தேதி காலை தொடங்கி டிசம்பர் 15ஆம் தேதி காலை வரையிலான 4 நாட்களுக்கு நீடித்து தமிழகத்தில் மழையை கொடுக்க இருக்கு. இந்த வரக்கூடிய சுற்றுல வட தமிழகம், டெல்டா, தென் தமிழகம், உள் மாவட்டங்கள் என பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல பிரதான மழைப்பொழிவையும் குறிப்பிடத்தக்க அதிக மழைப்பொழிவையும் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தற்போது தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை நிலவரப்படி தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடித்து வருகிறது. இது இன்றைய தினம் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து டிசம்பர் 11ஆம் தேதி இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை அடையக்கூடும். அவ்வாறு இலங்கை மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை அடையும் போது இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தாழ்வு மண்டலமாக மாறி தொடர்ந்து வட தமிழகம் மற்றும் டெல்டா கடற்கரை நோக்கி நகரத் தொடங்கும். இது டிசம்பர் 11ஆம் தேதி முதல் இந்த சலனம் மிக மெதுவாக நகரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இலங்கையை ஒட்டிய கடல் பகுதிக்கு வந்த பிறகு இதன் நகர்வு மிக மெதுவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இச்சலனம் புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்துல இதன் காரணமாக டிசம்பர் 10ஆம் தேதி இரவு முதல் படிப்படியாக மழை தொடங்கி டிசம்பர் 11ஆம் தேதி முதல் மழையின் தீவிரம் அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக டிசம்பர் 11ஆம் தேதி வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். இதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை டிசம்பர் 11ஆம் தேதி பதிவாகக்கூடும். தமிழகத்தின் பிற பகுதிகளில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் 11ஆம் தேதி. டிசம்பர் 12, 13 ஆகிய 2 நாட்கள் இந்த சலனம் தீவிரமடைந்து நமக்கு அருகே வந்து மிக மெதுவாக நகரக்கூடிய நாட்கள். இந்த 2 நாட்கள் பார்த்தீங்கன்னா நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்து மழையை கொடுக்கும். இதன் காரணமாக வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல இந்த சலனத்தின் காற்று குவிதல் விழும் பகுதிகளில் அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் 12, 13 ஆகிய தேதிகள்ல. தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல இந்த தேதிகள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள். டிசம்பர் 14, 15 ஆகிய தேதிகள்ல தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல படிப்படியாக மழையின் தாக்கம் குறையும். இதுதான் நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழையில நம்ம எதிர்பார்க்கக்கூடியது. இதுல தேவையான முன்னெச்சரிக்கை அப்படின்னா குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள்ல புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வடக்கு உள் மாவட்டங்கள், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள், அதாவது ஃபெஞ்சல் புயல்ல பெரும் பாதிப்பை சந்தித்த புயல் வெள்ளம் பாதிப்படைந்த மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அந்த மாவட்டங்கள்ல இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு 5 சென்டிமீட்டர் மழை பதிவானாலே பெரும் பாதிப்பு ஏற்படும். அந்த சூழல்ல இப்ப மீண்டும் பருவமழை தீவிரமடைந்து கன மிக கனமழை வாய்ப்பும் ஓரிரு இடங்கள்ல அதிக கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. அப்படிங்கிறப்போ அங்க சற்று பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். மீண்டும் வந்து மழைப்பொழிவு தீவிரமடையும் போது அதன் காரணமா கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும் இந்த மழைப்பொழிவின் நாட்கள்ல. பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நீர்நிலைகள்ல ஃபெஞ்சல் புயலை கிட்டத்தட்ட 70 முதல் 75% அளவிற்கு நீர்நிலைகள்ல நீர் இருப்பு அதிகரிக்க செய்திருக்கு. இந்த சுற்று மழைப்பொழிவு மேலும் நீர் இருப்பு அதிகரிக்க செய்யும். கிட்டத்தட்ட 90% அளவிற்கு ஏரிகள் நிரம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஓரிரு மணி நேரத்துல பலத்த மழை பதிவாகும் போது தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்குவது, போக்குவரத்து இடையூறு ஏற்படுவது, இது போன்ற நிலை ஏற்படலாம். அதே போல டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல டிசம்பர் 11, 12, 13 ஆகிய தேதிகள்ல பரவலா கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நீர்நிலைகளை முழுமையாக நிரம்புவதற்கு வழிவகை செய்யும். அதே போல பயிர்கள் சம்பா பயிர்கள், இப்போ கதிர் பறியும் பயிர்கள் சற்று பலத்த மழையில பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் ஒட்டுமொத்தமாக இந்த நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழையின் எதிர்பார்ப்பு மற்றும் அதன் தாக்கம். குறிப்பாக கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் சற்றே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தற்போது வரைக்கும் கிட்டத்தட்ட 150 இடங்கள்ல ஏரிகள்ல நீர்நிலைகள்ல உடைப்பு ஏற்பட்டிருக்கதா செய்திகள் வந்துட்டு இருக்கு விழுப்புரம் மாவட்டத்துல.
நிறைய இடங்கள்ல வெள்ளம் இதுவரைக்கும் வடியாத சூழல்ல மீண்டும் பருவமழை தீவிரமடைந்து கன மிக கனமழை வாய்ப்பை ஏற்படுத்துது. அது அருகே வரும்போது அதீத கனமழைக்கும் வாய்ப்பு அப்படிங்கிறப்போ அந்த மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் அவசியம். இதனை தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகள்ல ஐந்தாம் சுற்று, ஆறாம் சுற்று பருவமழையும் தமிழகத்தில் வந்து டிசம்பர் 25ஆம் தேதிக்குள்ளாகவே மழையை கொடுக்க இருக்கு. அதன் காரணமாக விவசாயிகளும் பொதுமக்களும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இதுவரைக்கும் இருந்த சூழல் வேற. தற்போதைய நிலையில கடந்த 3 சுற்றுகள்லயே நீர்நிலைகள்ல நீர் இருப்பு அப்படிங்கிறது வெகுவா அதிகரித்து வருகிறது. அதே போல மண்ணின் ஈரப்பதமும் வெகுவா அதிகரித்திருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு குறுகிய மழைப்பொழிவு சற்று அதன் தாக்கம் அப்படிங்கிறது சற்று அதிகமா இருக்கும். அப்போது நம்ம கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே போல பாதித்த இடங்கள்ல மீண்டும் மழை என்றால் அதன் பாதிப்பும் அதிகமா இருக்கும். அதன் காரணமாக தான் இவ்வளவு விளக்கமான செய்திகள். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 11ஆம் தேதி முதல் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். குறிப்பாக கடற்கரைக்கு அருகே சிறிது தூரம் போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வரேன் அப்படிங்கிறவங்க கூட டிசம்பர் 11, 12, 13 ஆகிய தேதிகளில் ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகம் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் சென்னை முதல் கன்னியாகுமரி வரையிலான கடலோர மாவட்டங்கள்ல. ஏனென்றால் இது வந்து அருகில் வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கும் அதன் பிறகு மிக மெதுவாக நகர்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கடல் மிகவும் சீற்றத்துடனும் கொந்தளிப்புடனும் உள்ள சூறை காற்றின் வேகம் கடலின் உட்புற பகுதிகளில் சற்று அதிகரித்தும் காணப்படும். அதன் காரணமா மீனவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஒட்டுமொத்தமாக டிசம்பர் 11ஆம் தேதி தொடங்கி 15ஆம் தேதி காலை வரை 4 நாட்களுக்கு தமிழகத்தில் நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல பிரதான மழைப்பொழிவு அமையும். குறிப்பாக பரவலாக கன மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் அமையும். பிற மாவட்டங்கள்ல குறிப்பிடத்தக்க மழையை கொடுக்கும். நன்றி.